ஹலோ மக்களே, பிரபஞ்சத்தின் ஆசிகள் உங்களை அடையட்டும். Sakthi good vibes audio சேனலுக்கு உங்களை வரவேற்கும் நான் உங்கள் சக்தி. தொடர்ந்து கதைகளை கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. அத்தியாயம் பதினொன்று. நிலையில்லாத உடம்பு. உதயகுமரனின் தேர் விரைந்து வருகிற ஓசையை கேட்டதும் மணிமேகலை நடுங்கினாள். இந்த நேரத்தில் யார் இங்கு வருகிறார்கள்? சுதமதிக்கும் ஆச்சரியம்தான். பூஞ்சோலையின் வெளியே எட்டி பார்த்தாள். அதிர்ச்சியில் அப்படியே நின்று விட்டாள். உதயகுமரன் யார்? சோழ இளவரசனா? ஆமாம். அவனை உனக்கு தெரியுமா மணிமேகலை? தெரியும், ஆனால் நேருக்கு நேர் பார்த்தது கிடையாது என்றாள் மணிமேகலை. ஆனால் அவனுக்கு என் மேல் ஆசை இருக்கிறது என்பதை மட்டும் தெரிந்து கொண்டேன். அது எப்படி? பார்க்காமலே காதலா? ஆமாம் சுதமதி. என் தாய் மாதவி ஒரு நாள் தன்னுடைய தோழி வயந்தமாலையிடம் பேசிக் கொண்டிருந்த போதுதான் நான் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டேன். என்னுடைய பாட்டி சித்ராபதி உதயகுமரனிடம் என்னை பற்றி சொல்லி இருக்கிறார். அதன் பிறகு அவன் எப்படியாவது என்னை பார்த்துவிட வேண்டும் என்று துடித்து கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள். அது சரி, இப்போது அவன் இங்கே எதற்கு வருகிறான்? உன்னை பார்ப்பதற்கு தானா? தெரியவில்லையே. யோசனையோடு அக்கம் பக்கம் பார்த்த சுதமதியின் கண்களில் அந்த பளிங்கு மண்டபம் தென்பட்டது. உடனே அவள் முகத்தில் பிரகாசம். மணிமேகலை, சீக்கிரம் அந்த மண்டபத்திற்குள் ஒளிந்து கொள். மணிமேகலை தயங்கினாள். சுதமதி, நீ? உதயகுமரனுக்கு உன் மீது தானே காதல்? என்னை பார்த்தால் அவன் ஒன்றும் செய்ய மாட்டான். நீ கவலைப்படாமல் உள்ளே போ, மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன். மணிமேகலை அவசரமாக மண்டபத்திற்குள் நுழைந்தாள். சுதமதி கதவை மூடிவிட்டு வெளியே நின்றாள். சரியாக அதே நேரம் உதயகுமரன் சோலையுள் நுழைந்தான். அவனுடைய கண்கள் மணிமேகலையை தேடி அலைப்பாய்ந்தன. ஆனால் அங்கே சுதமதியை தவிர வேறு யாரும் இல்லை. உதயகுமரன் அவளை நெருங்கி வந்தான். பெண்ணே, நீ யார்? யாரும் இல்லாத நேரத்தில் இங்கே ஏன் தனியாக நிற்கிறாய் என்று விசாரித்தான். சுதமதி பதில் சொல்வதற்குள் உதயகுமரனுக்கு விஷயம் புரிந்துவிட்டது. நீ மணிமேகலையுடன் வந்தவள்தானே? இளவரசே, நீதி நெறி தவறாமல் ஆட்சி நடத்திய சோழர் பரம்பரையில் வந்தவர் நீங்கள். உங்களுக்கு என்னை மாதிரி ஒரு சிறு பெண் அறிவுரை சொல்ல வேண்டிய அவசியமில்லை என்றாள் சுதமதி. என்றாலும் என்னுடைய பேச்சை கொஞ்சம் கேளுங்கள். நாம் போன பிறவியில் செய்த பாவத்தின் பயனாக தான் இந்த உடம்பு வாய்த்திருக்கிறது. இப்போது இந்த உடம்பை வைத்துக்கொண்டு நல்லது செய்வதும் கெட்டது செய்வதும் முழுக்க முழுக்க நம்முடைய கையில்தான் இருக்கிறது. இந்த உடம்பு அழகானது என்று நீங்கள் நினைத்தால் அந்த கருத்தை தயவு செய்து மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த அழகு நிலையில்லாதது. இளமை போய் முதுமை வந்துவிட்டால் அத்தனை அழகும் அழிந்து போய்விடும்.
ஆனால் இந்த நிலையில்லாத உடம்பை பராமரிக்கதான் எத்தனை அலங்காரங்கள், அழகு சாதனங்கள், நறுமண பூச்சுக்கள். இதையெல்லாம் நீங்கிவிட்டால் இந்த உடம்பு எத்தனை கேவலமாக நாற்றம் கொண்டது என்பது புரியும். மனித உடம்பில் எத்தனையோ கொடிய நோய்கள் தங்குகின்றன. பல விஷயங்களின் மீது நாம் வைத்திருக்கின்ற ஆசையெல்லாம் இந்த உடம்பிற்குள் தான் பதித்து வைக்கிறோம். புற்றுக்குள் பாம்பு புகுவது போல கோபம், வருத்தம், கவலை, துன்பத்தை எல்லாம் உள்ளே பூட்டி வைக்கிறோம். ஆகவே அழிய போகும் இந்த உடம்பின் மீது அனாவசிய ஆசை வேண்டாம். உள்ளத்தை பாருங்கள், தெளிவு பிறக்கும் என்று சொல்லி முடித்தாள் சுதமதி. ஆனால் அவளுடைய நீளமான அறிவுரைகளை உதயகுமரன் கவனிக்கவே இல்லை. பளிங்கு மண்டபத்திற்குள் இருந்த மணிமேகலை அவன் கண்ணில் பட்டுவிட்டாள்.